நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் வளர்பிறை அஷ்டமி. கடன் சுமைகள் குறைய, லட்சுமி கடாட்சம் பெருக உங்கள் கைகளால் இந்த ஒரு வார்த்தையை எழுதி பயன்பெறுங்கள். நாளை நம்மளுக்கு அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதி அமைந்திருக்குதுங்க. அன்றைய தினம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்தால் கடன் சுமை குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் பட்சத்தில் நம்முடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் போது நமக்கு கடன் வாங்காத சூழ்நிலை உண்டாகும். கடன் இருந்தாலும் வரக்கூடிய வருமானத்தில் கடன் சுமையை குறைத்து கொள்ள முடியும். லக்ஷ்மி கடாட்சம் பெருக, கடன் கரைய எப்படி இந்த வழிபாட்டினை வீட்டில் இருந்தபடியே செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவின் பூ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நிற துணி, ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லைங்களா, அது எட்டு நாணயம் எடுத்துக்கோங்க. குங்குமம், இந்த மூன்று பொருட்கள் மட்டுமே போதுமானது. நாளை வெள்ளிக்கிழமை என்பதால் நிச்சயமாக நம்ம வீட்டு பூஜை அறையும் நம்ம வீடும் சுத்தபத்தமாகத்தான் இருக்கும். காலையிலேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். காலையிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கு இல்லைங்களா, நாலு மணியிலிருந்து காலை ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்திருக்க வேண்டும். காலை செய்ய முடியாதவர்கள் மாலை ஐந்தரை மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இந்த பூஜையை நீங்கள் செய்து பயன்பெறலாம். பூஜை அறையில் தீபம் ஒன்றை நீங்கள் ஏற்றி வைத்து அடுத்தபடியாக தயாராக இருக்கும் மஞ்சள் துணியில் குங்குமத்தை உங்களுடைய ஆள்காட்டி மோதிர விரலால் தொட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எழுத வேண்டும். அடுத்தது அஷ்டலக்ஷ்மிகளின் பெயரை ஒவ்வொன்றாக உச்சரித்து தயாராக இருக்கும் ஒரு ரூபாய் நாணயங்களை மஞ்சள் நிற துணியில் ஸ்ரீம் என்ற வார்த்தைகளுக்கு மேல் வைத்து விட வேண்டும். இப்போது அஷ்டலக்ஷ்மிகளும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து அமர்ந்து விட்டார்கள். உங்களுடைய வேண்டுதல்களை ஸ்ரீம் என்ற வார்த்தையை சுற்றி வட்ட வடிவமாக அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட, மனம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பூஜை அறையில் ஐந்து நிமிடங்கள் அமர்ந்து கண்களை மூடி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பின்பு அந்த மஞ்சள் நிற துணியை அப்படியே சிறிய மூட்டையாக கட்டி மகாலட்சுமியின் பாதங்களில் வைத்துவிடுங்கள். வெள்ளிக்கிழமை முழுவதும் அந்த முடிச்சு அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கட்டும். இறுதியாக தீப தூப ஆராதனை செய்து பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். சனிக்கிழமை அடுத்த நாள் முடிச்சை அவிழ்த்து அந்த எட்டு நாணயங்களையும் அப்படியே உங்களுடைய பீரோவில் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். துணியை துவைத்து வேறு ஏதாவது பூஜை பயன்பாட்டிற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு அஷ்டலக்ஷ்மிகளை நினைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நாளை வளர்பிறை அஷ்டமி பூஜையை நம்பிக்கையுடன் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் காலபைரவாய நமக. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.